சமீப காலமாக கத்தாருக்கு வருபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் Hamad medical corporation H M C அவசர மருத்துவ சிகிச்சை மற்றும் அவர்களுக்கான உதவி குறித்த தகவல்களை வெளியிட்டுள்ளது. அவசர மருத்துவ சிகிச்சை மற்றும் உதவி தேவைப்படும் பட்சத்தில் கத்தாரில் உள்ள சுகாதார அமைப்பை பார்வையாளர்கள் அணுகலாம். ஆன்லைனில் வெளியிடப்பட்ட விவரங்களின்படி பார்வையாளர்கள் கட்டாய காப்பீட்டுடன் ஹெச்எம்சியில் அவசர மருத்துவ சிகிச்சையை அணுகலாம். அனைத்து பார்வையாளர்களும் தரமான சுகாதார பாதுகாப்பை பெறுவதை உறுதி செய்வதற்காக கத்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கட்டாய வருகையாளர் உடல்நல காப்பீடு திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. கட்டாய வருகையாளர் உடல்நல காப்பீட்டு திட்டமானது அவசர மருத்துவ சிகிச்சைக்காக பார்வையாளர்களுக்கு கத்தாரி ரியால் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரையில் பாதுகாப்பு அளிக்கும். இந்த திட்டத்திற்கு ஒரே நிபந்தனை மருத்துவ அவசர நிலை என மருத்துவரால் பரிந்துரைக்கப்பட வேண்டும். தனிநபருக்கு இது பற்றிய விவரங்கள் உறுதியாக தெரியவில்லை என்றால் அவசர சிகிச்சை பிரிவில் உள்ள காப்பீட்டு ஒருங்கிணைப்பு குழுவின் உறுப்பினரிடம் தொடர்பு கொண்டு அது பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் காப்பீட்டு குழுவின் உறுப்பினர் பொருத்தமான மருத்துவ வசதிக்கு வழிநடத்துவார். ஒருவர் சிகிச்சையை தொடர்ந்தால் மற்றும் அவர்களின் நிலை மருத்துவ அவசர நிலை என வகைப்படுத்தப்பட்டால் அவர்களின் கட்டணத்தை மருத்துவ குழு ஏற்றுக்கொள்ளும். ஒரு நபரின் நிலை மருத்துவ அவசர நிலை மற்றும் அவரது சிகிச்சை செலவு வரையறுக்கப்பட்ட தொகையை விட அதிகமாக இருந்தால் அவர்களின் தனிப்பட்ட காப்பீடு அவர்களின் பாலிசி கவரேஜை பொறுத்து கூடுதல் செலவுகளை ஈடுகட்டக்கூடும். இல்லையெனில் அவர்கள் பணம் செலுத்த வேண்டியிருக்கும். மறுபுறம் அவர்களின் நிலை மருத்துவ அவசர நிலை என வகைப்படுத்தப்படாவிட்டால் அது கத்தாரின் கட்டாய வருகையாளர் உடல்நல காப்பீட்டு திட்டத்தால் பயன்பெற இயலாது. இருப்பினும் அவர்களின் தனிப்பட்ட காப்பீடு பாலிசி கவரேஜை பொறுத்து அவர்களின் சிகிச்சையில் சில அல்லது அனைத்தும் அடங்கும். ஹெச்எம்சி அவர்களின் காப்பீட்டு நிறுவனத்துடன் ஒப்பந்தம் இல்லை என்றால் அவர்கள் சிகிச்சைக்காக முன்கூட்டியே பணம் செலுத்த வேண்டும். அதன் பிறகு காப்பீட்டு நிறுவனத்திடமிருந்து அதன் பாலிசியின்படி திருப்பி செலுத்த வேண்டும். அவர்களின் காப்பீட்டு நிறுவனம் ஹெச்எம்சியின் அங்கீகரிக்கப்பட்ட பட்டியலில் இருந்தால் ஹெச்எம்சி நேரடியாக காப்பீட்டாளர்களுக்கு பில் செய்யும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் கத்தாருக்கு வருகை தரும் அனைத்து பார்வையாளர்களும் ஜிசிசி நாட்டினரை தவிர அவர்கள் வருகையின் போது அவர்களுக்கு தேவைப்படும் மருத்துவ சிகிச்சைக்கு பணம் செலுத்த வேண்டும். இருப்பினும் கட்டாய காப்பீடு திட்டமானது அவசர மருத்துவ சிகிச்சைக்காக கத்தாரி ரியால் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரையிலும், அவசர மருத்துவ உதவிக்கு கத்தாரி ரியால் முப்பத்தையாயிரம் வரையிலும், ஆம்புலன்ஸ் போக்குவரத்து மற்றும் அவர்களின் சொந்த நாட்டிற்கு வெளியேற்றுவது உட்பட கோவிட் நைன்டீன் மற்றும் தனிமைப்படுத்துதலுக்கு கத்தாரி ரியால் ஐம்பதாயிரம் வரையிலும், மரணமடைந்த உடல்களை திருப்பி அனுப்புவதற்கு கத்தாரி ரியால் பத்தாயிரம் வரையிலும் காப்பீட்டு திட்டத்தினால் பயன்பெறலாம். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லா ஊடகத்துடன் இணைந்திருங்கள்.